Hello subscribers, welcome back to new video. இந்த வீடியோவில் நம்ம எந்த மேட்சுக்கான டீம் ப்ரெடிக்ஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேட்ச் நம்பர் ஆறு Rajasthan Royals versus Kolkata Knight Riders மேட்சுக்கான team தான் ப்ரெடிக்ஷன் பண்ண போகிறோம். ஸோ எப்போ இந்த மேட்ச் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஆறு மார்ச் அன்னைக்கு நைட்டு ஏழு முப்பதுக்கு மேட்ச் நடக்க போகுது. எந்த இடத்துல மேட்ச் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவுஹாத்தி. ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸோட ஹோம் கிரவுண்டு கவுஹாத்தி. ஸோ அங்கே தான் மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகுது. ஸோ இந்த கவுஹாத்தி பிச்சு எப்படி இருந்திருக்கு ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு டீம் எடுக்கிறோம் அப்படிங்கும் பொழுது ஒரு பத்து பர்சன்டேஜ் இந்த பிச்சை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பேட்ஸ்மேனுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் ஆகுது, பவுலருக்கு எப்படி சப்போர்ட் ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, be a batsman friendly surface offering flat track with con consistent bounce the favour for the stroke play. அதாவது பேட்ஸ்மேனுக்கு சாதகமாக தான் பிச்சு இருக்கும், ஒரு ஃப்ளாட் ட்ராக்காக தான் இருக்கிறதுக்கான எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ப்ளஸ் அந்த பேட்டுக்கு பால் வரக்கூடிய அந்த பவுன்ஸ் அப்படிங்கிறதும் ஈக்குவலாக இருக்கும். ஸோ நல்ல ரன்ஸ் அப்படிங்கிறது அடிக்கலாம். ஸோ ஒரு ஒன் செவன்ட்டி விட்டு ஒரு ஒன் எயிட்டி வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, short boundaries and quick outfield. So அதனாலேயே பார்த்தீங்கன்னா ஸ்கோரிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அந்த ரன்ஸ் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். காரணம் பவுண்ட்ரி சைஸ், அந்த டைமென்ஷன், அந்த சுற்றளவு அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. பவுலிங் கண்டிஷன், சரி பவுலருக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும்? The pacer can find the some movement early on the new ball, while spinner may come into play in the middle overs as the pitch slow down and slightly. So new பாலில் மூவ்மெண்ட் இருக்கும். கவுகாத்தியை பொறுத்தளவு க்ரீ க்ரீனிஷ் பிச்சாக தான் இருக்கும். ஸோ நியூ பாலில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கொஞ்சம் மூவ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அண்ட் ஸ்பின்னர் மிடில் ஓவர்ஸ்க்கு வரும்போது பிச்சு ஸ்லோ டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ ஸ்பின்னருக்கும் விக்கெட் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. பட் எனிவே இப்போ இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் ஐபிஎல் மேட்ச்லாம் வச்சு பார்க்கும்போது பேட்ஸ்மேன் தான் வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. பவுலர்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் அடி தான் வாங்கிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வித்தவுட் அந்த சிஎஸ்கே அண்ட் எம்ஐ மேட்சை தவிர இது எல்லா மேட்சுமே ஒரு பேட்ஸ்மேனுக்கு சாதகமான மேட்சாக தான் இருந்திருக்கு. சரி, இந்த ஐபிஎல் மேட்ச்சு இங்கே எத்தனை மேட்ச், நாலு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நாலு கேம் அப்படின்னு கவுகாத்தியில் எடுத்து பார்க்கும்பொழுது பேட்டிங் ஃபஸ்ட் பண்ண டீமு ரெண்டு தடவை வின் பண்ணியிருக்காங்க. பேட்டிங் செகண்ட் பண்ண டீம், அதாவது சேஸ் பண்ண டீமும் ரெண்டு முறை வின் பண்ணியிருக்காங்க. ஸோ பெரிய லெவலில் எந்த ஒரு சைடுமே அப்பர் ஹேண்டு, இவங்க நிறைய மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க பேட்டிங் ஃபஸ்ட் அப்படின்னா நம்ம பேட்டிங் ஃபஸ்ட் பண்ணுற டீம் தான் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வின் பண்ணிருன்னு சொல்லிடலாம். பட் இங்கே ரெண்டு ரெண்டு மேட்ச் அப்படிங்கும்போது ஒரு ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாய்ப்பாக தான் நம்ம இந்த மேட்சை பார்க்கணும். ஸோ எந்த டீம் எப்படி ப்ளே பண்ணாலுமே அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா இந்த கிரவுண்டை பொறுத்தளவு வின் பண்ணலாம் அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வருது.
சரி, இந்த ரெண்டு டீமுமே ஹெட் டு ஹெட்டில் இன்ன வரைக்கும் நடந்த ஐபிஎல்ல பார்க்கும்பொழுது இருபத்தி ஒம்பது மேட்ச் விளையாண்டுருக்காங்க. அதில் பதினாலு முறை ராஜஸ்தான் ராயல்ஸும் பதினாலு முறை கேகேஆர் டீமும் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு மேட்ச் மட்டும் நோ ரிசல்ட்டில் போயிருக்கு. ஸோ அது மேபி ரைன் இந்த மாட்டை வந்து மேட்ச் கேன்சல் ஆகிருக்கும். மற்றபடி ரெண்டு டீமுமே சமமாக தான் இருந்திருக்காங்க. ஸோ ஆர்ஆர் டீமும் பதினாலு மேட்ச்சு, கேகேஆர் டீமும் பதினாலு மேட்ச் அப்படிங்கும்போது ஸோ வாய்ப்புகள் ரெண்டு சைடுமே இருக்கிறதுக்கான சான்ஸ் நிறைய தெரியுது. ப்ளஸ் இப்போ இருக்கக்கூடிய ரெண்டு டீமோட அந்த பேட்டிங் அண்ட் பவுலிங்கை பார்க்கும்போது தான் அப்படி தான் இருக்குது. ஸோ எந்த டீம் வேணுமாலும் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த டீமுக்கு தான் ஸ்லைட்டாக அட்வான்டேஜ் அப்படிங்கிற மட்டும் சொல்ல முடியாத ஒரு மேட்சாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ரீசன்ட் மேட்ச் இந்த வென்யூவை பொறுத்தளவு R R versus Punjab Kings match கடைசியாக நடந்த மேட்ச் இது. ஸோ ஃபஸ்ட்டு பேட்டிங் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் பண்ணி இருபது ஓவரில் நவு நூற்றி நாற்பத்தி நாலு ரன் அடித்து ஒன்பது விக்கெட்டை விட்டுட்டாங்க. இன் ரிப்ளை பிபிகேஎஸ் பாருங்கள், பதினெட்டு புள்ளி அஞ்சு ஓவரில் அதையும் சேஸ் பண்ணியிருக்காங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு ரன் அடித்து அஞ்சு விக்கெட் விட்டுருக்காங்க. ஸோ இந்த கேமை பொறுத்தளவு பஞ்சாப் கிங்ஸ் ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணும்பொழுது என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாஸ்ட் பவுலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு விக்கெட் எடுத்திருக்காங்க. ஸ்பின்னர் வந்து ரெண்டு wicket. So totally seven wicket இதில் வந்திருக்கு. மீதி மூணு விக்கெட் ரன் அவுட் அந்த மாட்டம் வந்திருக்கலாம் அந்த ஒன்பது விக்கெட்டில். So Punjab Kings first bowling பண்ணும்போது ஃபாஸ்ட் பவுலர் ஆறும் ஸ்பின்னர் ரெண்டும். நெக்ஸ்ட்டு ஆர்ஆர் பவுலிங் பண்ணும்பொழுது ஃபாஸ்ட் பவுலர் மூணும் ஸ்பின்னர் ரெண்டும், டோட்டலி அஞ்சு விக்கெட் எடுத்துருக்காங்க. ஸோ ஃபாஸ்ட் பவுலருக்கு டோட்டலாக ரெண்டு இன்னிங்ஸையும் சேர்த்து ஒன்பது விக்கெட்டும் ஸ்பின்னருக்கு நாலு விக்கெட்டும் கிடச்சிருக்கு. ஸோ ஸ்பின்னருக்கு பெரிய லெவலில் அசிஸ்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் ஃபாஸ்ட் பவுலருக்கு ஏன் கிடச்சிருக்குன்னா அந்த நியூ பாலில் விக்கெட் எடுப்பாங்க. ப்ளஸ் டெத் ஓவரில் பொதுவாக நடக்கக்கூடிய விஷயம் தான். ஏன்னா டெத் ஓவர்ஸை பொறுத்தளவு பேட்ஸ்மேன் அங்கே அடிச்சு தான் ஆகணும், நின்று வந்து சிங்கிள்ஸ்லாம் அடிக்க முடியாது. ஸோ அப்படிங்கும்பொழுது அந்த இடத்துல எப்பொழுதும் போல் விக்கெட் கிடச்சிரும். பட் அதனாலே ஃபாஸ்ட் பவுலருக்கு நிறைய விக்கெட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்ன வரையில் இருந்திருக்கு. பட் இப்போ நடக்கக்கூடிய ஐபிஎல் கேம்லாம் வேறு லெவலில் இருந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எப்படி பிச் பிஹேவ் பண்ண போகுது அப்படிங்கிறத. நெக்ஸ்ட்டு இந்த கிரவுண்டை பொறுத்தளவு ஹோம் பிளேயர்ஸ், அதாவது ஹோம் டீம் பிளேயர்ஸ் நல்ல பர்ஃபார்மன்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ரியான் பராக் மூணு மேட்ச்சில் எழுபத்தஞ்சு ரன் அடிச்சிருக்காரு. ஸோ மேக்ஸிமம் மேட்ச் இங்கே ப்ளே பண்ணது கிடையாது. கவுஹாத்தி என்ன தான் அவங்களோட ஹோம் கிரவுண்ட் இருந்தாலுமே அனதர் ஒன் கிரவுண்ட் வந்துருக்கு, அது பேர் எனக்கு சரியாக தெரியல. ஸோ அந்த கிரவுண்டில் தான் நிறைய மேட்ச் ப்ளே பண்ணுவாங்க. ஒன் ஆர் டூ கேம்ஸ் மட்டும் தான் இங்கே ஹோம் கிரவுண்டாக ப்ளே பண்ணுவாங்க. ரியான் பராக் மூணு மேட்ச்சில் எழுபத்தி அஞ்சு, அதிகபட்சமாக ஒரு நாற்பத்தெட்டு அடிச்சிருக்காரு. சஞ்சு சாம்சன் மூணு மேட்ச்சில் அறுபது, அதிகபட்சம் நாற்பத்தி இரண்டாக இருந்திருக்கு. சிம்ரன் ஹெட்மேயர் ரெண்டு மேட்ச்சில் எழுபத்தி அஞ்சு, முப்பத்தி ஒம்பது அவரோட அதிகபட்ச ஸ்கோர். அண்ட் ஜெய்ஸ்வால் மூணு மேட்ச்சில் எழுபத்தி அஞ்சு, ஹையஸ்ட்டு அறுபது. ஸோ ஒரே மேட்ச்சில் அறுபது அடிச்சிருக்காரு. மீதி ரெண்டு மேட்ச்லையுமே சேர்த்தே பார்த்தீங்கன்னா கம்மியான ஸ்கோர் தான் இருந்திருக்கு.
ஸோ பெரிய லெவலில் இல்லை, ஹோம் பிளேயர்ஸாக இருந்தாலுமே அவங்களுக்கும் பெரிய லெவலில் இங்கே ரன்ஸ் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. நெக்ஸ்ட் பவுலர் பார்த்தீங்கன்னா பெருசாக யாரும் பண்ணலை இந்த இடத்துல. ஏன்னா நிறைய மேட்ச் ப்ளே பண்ணதே கிடையாது, எப்போனாச்சும் ஒரு மேட்ச் தான் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கும்போது பெரிய லெவலில் பவுலருக்கும் இந்த இடத்துல அந்த ஒரு ஸ்டாட்ஸ் அப்படிங்கிறது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ரவுமன் பவுல் ஒரு மூணு மேட்ச்சில் எப்பயோ அவரும் ஓவர் போடுவார், அவர் பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. சம்டி சர்மா மூணு மேட்ச்சில் ஒரு விக்கெட். ஸோ பவுலருக்கும் பெரிய லெவலில் இந்த இடத்துல ஒரு ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறது இல்லை. நெக்ஸ்ட்டு பிளேயர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்திருக்கு டீமுக்கு அகைன்ஸ்டா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ நிதிஷ் ராணா, ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அகைன்ஸ்ட் கேகேஆர் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு மேட்ச்சில் ஐம்பது ரன் அடிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ ஒரே கேம் தான் ப்ளே பண்ணியிருக்காரு. ஏன்னா ஆல்ரெடி அவர் எல்லா கேமுமே கேகேஆர் டீமில் இருந்திருக்காரு அப்படிங்கும்போது ஸோ கேகேஆருக்கு அகெயின்ஸ்டாக நிதிஷ் ராணா ஒரு மேட்ச் விளையாண்டுருக்காரு. I think மும்பையில் இருக்கும்பொழுது. ஸோ ஐம்பது ரன் அடிச்சிருக்காரு, ஒரு ஃபிஃப்டி இருக்குது கட்டாயம். சஞ்சு சாம்சன் கேகேஆர் அகெயின்ஸ்டாக இருபத்தி ஒரு மேட்ச்சு ஐநூற்றி இருபத்தி ஒன்பது ரன்னு, அதிகபட்ச ஸ்கோர் அறுபது தான். ஸோ இருபத்தி ஒரு மேட்ச் ப்ளே பண்ணியே அறுபது ரன்னு தான் அவரோட அதிகபட்ச ஸ்கோர் அப்படிங்கும் பொழுது ஸோ கேகேஆருக்கு அகெயின்ஸ்டாக அவரோட ரெக்கார்ட்ஸ் என்னையை பொறுத்தளவு கொஞ்சம் புவராக தான் இருந்திருக்கு. Andre Russell versus R R Rajasthan ராயல்ஸ்க்கு அகெயின்ஸ்டாக பதினாறு மேட்ச்சில் இரநூறு ரன்னு தான், ஏழு விக்கெட். ஸோ இவரோட பர்ஃபார்மன்ஸும் புவராக இருந்திருக்கு. ரெண்டு டீமோட முக்கிய player Sanju Samson and Andre Russell ரெண்டு டீமுக்கு அகெயின்ஸ்டாகவும் பார்க்கும்போது கம்மியான அந்த ஒரு ரன்ஸாக இருக்கட்டும் விக்கெட்டாக இருக்கும் இருந்திருக்கு. மணிஷ் பாண்டே ஆர்ஆருக்கு அகெயின்ஸ்டாக பதினஞ்சு மேட்ச்சில் முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு, அதிகபட்ச ஸ்கோர் எண்பத்தி மூணு. ஸோ மணிஷ் பாண்டே லைனப்பில் இருப்பாராங்கிறது ஒரு கொஸ்டின், பட் ரெக்கார்ட்ஸ் இருக்குது. மொயின் அலி விசஸ் ஆர்ஆர் எட்டு மேட்ச்சில் நூற்றி தொண்ணூத்தொம்போது, அவரோட அதிகபட்ச ஸ்கோர் தொண்ணூற்றி மூணாக இருந்திருக்கு, ப்ளஸ் அஞ்சு விக்கெட்டும் எடுத்து கொடுத்துருக்காரு. குயின்டன் டிகாக் விசஸ் ஆர்ஆர் பதினோரு கேமில் முந்நூற்றி எழுபத்தி ஒரு ரன்னு, அதிகபட்ச ஸ்கோர் எண்பத்தி ஒன்று. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுனில் நரேன் ராஜஸ்தான் அகேன்ஸ்டாக இருபது மேட்ச்சில் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்னு, பதினாலு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. வெங்கடேஷ் ஐயர் நாலு மேட்ச்சில் நூற்றி எட்டு ரன்னு, அதிகபட்ச ஸ்கோர் அவர் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு அகேன்ஸ்டாக அடித்தது அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி ஆறு. வனிந்து ஹசரங்கா மூணு மேட்ச்சில் ஆறு விக்கெட். ஸோ நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ லைனப்பில் எடுத்துகிட்டு வருவாங்கன்னு தோணுது. ஏன்னா வனிந்து ஹசரங்கா இருந்தே ஆகணும் இந்த பர்டிகுலர் கேமில் ஆர்ஆரை பொறுத்தளவு. ஸோ இம்பார்ட்டன்ட் பிக்காக இருக்கும். ஆண்ட்ரிக் நோர்க்கியோ ஆறு மேட்ச்சில் எட்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு அகெயின்ஸ்ட் ராஜஸ்தான் ராயல்ஸ். வருண் சக்கரவர்த்தி ரெண்டு மேட்ச்சில் ரெண்டு wicket against Rajasthan Royals. So இதெல்லாம் பிளேயர்ஸ் அந்த டீமுக்கு அகெயின்ஸ்டாக அவங்க ஆப்போனண்ட்டுக்கு அகெயின்ஸ்டாக என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். Next battle. So ஜெய்ஸ்வாலை சேட்டன் சக்காரியா ஒரு முறை எடுத்திருக்காரு, வைபவ் அரோரா ஒரு முறை எடுத்திருக்காரு. ஸோ சேட்டன் சக்காரியா பிளேயிங் லெவனில் இருப்பாரான கொஸ்டின், பட் ஒரு முறை எடுத்திருக்காரு. அண்ட் வைபவ் அரோரா கம்பல்சரி இருந்தாகணும். சஞ்சு சாம்சனை ரசல் ஒரு முறை எடுத்திருக்காரு, நிதிஷ் ராணாவும் ஒரு முறை எடுத்திருக்காரு. ஸோ நிதிஷ் ராணாலாம் எப்போனாச்சும் தான் பவுலிங் போடுவார். மேக்ஸிமம் அவர் ஒரு பியூர் பேட்ஸ்மேன் தான், தேவைப்பட்டால் ஒன்று அல்லது ரெண்டு ஓவர் போடுவார். பட் அந்த அளவுக்கு அவருக்கு அவசியம் இருக்காதுன்னு தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரியான் பராக்க சேட்டன் சக்காரியா ஒரு முறை எடுத்திருக்காரு. மோயின் அலி ஒரு முறை எடுத்து கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் நிதிஷ் ராணா வந்து பார்த்தீங்கன்னா சேட்டன் சக்காரியா ஒரு முறை, மயாங்க் மார்க்கண்டே ஒரு முறை, ஹெட்மயர் ரெண்டு முறை சேட்டன் வருண் சக்கரவர்த்தி சாரி கைஸ் வருண் சக்கரவர்த்தி ரெண்டு முறை எடுத்திருக்காரு. ஸோ ஹெட்மயர் விசஸ் வருண் சக்கரவர்த்தி நல்ல ஒரு போட்டியாக இருக்கும்னு தோணுது. அண்ட் ஆண்ட்ரே ரசலை ரெண்டு முறை எடுத்திருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ரன் ஹெட்மயரை ஆண்ட்ரே ரசல் ரெண்டு முறை எடுத்திருக்காரு. So Andre Russell and Varun Chakravarthy நல்லா பண்ணியிருக்காங்க அகைன்ஸ்ட் ஹெட்மயர். துருக் ஜோரில் ஒரு முறை ஆண்ட்ரிக் நோர்க்கியா ஒரு முறை நரைன் எடுத்திருக்காரு. அண்ட் டீகாக் அப்படின்னு பார்க்கும்போது சந்தீப் சர்மா ரெண்டு முறையும் சோப்ரா ஆர்ச்சர் ரெண்டு முறையும் எடுத்திருக்காரு. ஸோ சோப்ரா ஆர்ச்சர் இப்போ இருக்கக்கூடிய ஃபார்ம் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், ஒரே கேமில் அவரை வெளியே உட்கார வைப்பாங்களா இல்லை டேரெக்டாக ஒரு சீனியர் ப்ரோ அப்படிங்கிறனால உள்ளே வைப்பாங்களாங்கிறத பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும். சுனில் நரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை அசரங்கா எடுத்திருக்காரு, ரெண்டு முறை தீக்ஷனா. ஸோ ரெண்டு ஸ்பின்னருக்கு அகேன்ஸ்டாகவும் அவுட் ஆயிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே லைனப்பில் இருந்தால் திரும்பியும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட அவுட் ஆகலாம். ஏன்னா நியூ பாலில் தீக்ஷனா எடு போடுறதுனால அவருக்கு அந்த விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். காரணம் Sunil Narine and de Kock open பண்ணும்போது சுனில் நரேனோட ரோல் ரொம்ப கிளியராக சொல்லிடுவாங்க, அடிச்சு தான் ஆட போகிறாரு. ஸோ அப்படிங்கும்பொழுது தீக்ஷனாக்கிட்ட விக்கெட் கொடுக்கலாம். அஜிங்கே ரஹானேவை வனிந்து ஹசரங்கா ஒரு முறை எடுத்திருக்காரு, சோப்ரா ஆர்ச்சர் ஒரு முறை எடுத்திருக்காரு, வெங்கடேஷ் ஐயரை குமார் கார்த்திகேயா ஒரு முறை, ஹசரங்கா ஒரு முறை எடுத்திருக்காரு, அங்கிஷ் ரகுவன்ஷியை ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா யுத்வீர் சிங் செராவக் எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் ஆண்ட்ரே ரசல் அப்படின்னு பார்க்கும்பொழுது துஷார் தேஷ்பாண்டே ஒரு முறை, தீக்ஷனா ஒரு முறை எடுத்திருக்காரு. ரிங்கு சிங்கை சோப்ரா ஆர்ச்சர் ஒரு முறை, துஷார் தேஷ்பாண்டே ஒரு முறை எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரமதீப் சிங்கை தீக்ஷனா ஒரு முறையும், ஃபசல் ஃபரூக்கி ஆறு பால் போட்டு பதினாலு ரன் கொடுத்துருக்காரு. பட் விக்கெட் எதுவும் எடுக்கலை. ஸோ தீக்ஷனா மட்டும் ஒரு முறை ரமதீப் சிங்கை எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் ரெண்டு டீமோட ப்ராபபிள் பிளேயிங் லெவன், ரெண்டு டீமோட என்ன லைனப் இந்த கேமில் இருக்கும். ஏன்னா ரெண்டு டீமுமே ஒரு லாஸ்க்கு அப்புறம் தான் வராங்க. ராஜஸ்தானை பொறுத்தளவு சன்ரைசர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக லாஸ் பண்ணி வராங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு கேகேஆரை பொறுத்தளவு அகேன்ஸ்ட் ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டாக ஒரு லாஸ்க்கு அப்புறம் வராங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒரு லாஸ்க்கு அப்புறம் வரும்பொழுது ஸோ அவங்களோட காம்பினேஷன் எப்படி இருக்கும், லைனப் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது ராஜஸ்தான் டீமோட playing eleven Jaiswal and Samson இருக்கும். ஸோ சாம்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கேம் இருக்க மாட்டார். ஸோ அவர் ஒரு இம்பேக்ட் சப்பாக தான் வரப்போகிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு ஃபர்ஸ்ட் கேம்லேயே. அண்ட் நிதிஷ் ராணா, ரியான் பராக் அவர் தான் கேப்டன். ஸோ அவர் தான் லீட் பண்ண போகிறாரு. And Dhruv Jurel, Shimron Hetmyer and Archer இடத்துல மாற்றம் வருமானா ஸோ கொஞ்சம் சந்தேகம் தான். தீக்ஷனா இருப்பார், துஷார் தேஷ்பாண்டே இருப்பார், சந்தீப் சர்மா இருக்கார். அண்ட் ஃபசல் ஃபரூக்கிக்கு பதிலாக என்னையை பொறுத்தளவு அவங்க அஸ்ரங்காவை ட்ரை பண்ண போகிறாங்கன்னு கிளியராக தெரியுது. ஸோ ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு சோப்ரா ஆர்ச்சர், சந்தீப் சர்மா இருக்கும்பொழுது துஷார் தேஷ்பாண்டேலாம் இருக்காங்க.
ஸோ அப்படிங்கும்போது அசரங்காவை அவங்க கொண்டே வந்தாகணும் இந்த பர்டிகுலர் கேமில். ஸோ அசரங்கா உள்ளே வந்துருவார். இன் ரிப்ளேஸ் ஆஃப் ஃபசல் ஃபரூக்கியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அண்ட் சிவம் தூபே அந்த இம்பேக்ட் சப்பாக வரலாம், அல்லது டேரக்ட் லைனப்லேயும் இருப்பார். ஸோ டேரக்ட் லைனப் தான், ஏன்னா சாம்சன் தான் இம்பேக்ட் சப் அப்படிங்கும்பொழுது ஸோ சாம்சன் தான் வெளியே இருக்க போகிறாரு. ஃபஸ்ட்டு பவுலிங் ஆர்ஆர் பண்ணால் வெளியே இருப்பார், ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் உள்ளே இருப்பார் சாம்சனை பொறுத்தளவு. ஸோ பவுலிங் எப்படி போடுவாங்க இந்த ராஜஸ்தானை பொறுத்தளவு அப்படின்னா, தீக்ஷனா நியூ பாலில் ரெண்டு போட்டுருவார், பவர் பிளேக்குள்ளே ரெண்டு போடுவார், மிடில் ரெண்டு இல்லாட்டா ஒன்று போடுவார், அண்ட் டெத்தில் ஒன்று. ஸோ மேக்ஸிமம் மிடில் ஓவர்ஸ்குள்ளே முடிச்சிருவாங்க. ஸோ நியூ பாலில் ரெண்டு, டே மிடில் ஓவர்ஸில் ரெண்டாக இருக்கும் தீக்ஷனாவோட ஓவர். துஷார் தேஷ்பாண்டேவை பொறுத்தளவு நியூ பாலில் போ ட்ரை பண்ண மாட்டாங்க, மிடில் ஓவர்ஸில் ரெண்டு அண்ட் டெத் ஓவர் தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா துஷார் தேஷ்பாண்டேவை பொறுத்தளவு அவரோட சூட் ஆகக்கூடிய பவுலிங் ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டெத் ஓவர். ஸோ அந்த மிடில் ஓவர் ரெண்டு, டெத்தில் ரெண்டாக இருக்கும். சந்தீப் சர்மா நியூ பாலில் ரெண்டு எப்படியா இருந்தாலும் போட்டு முடிச்சிருவார், மிடில் ஒன்று அண்ட் டெத்தில் ஒன்று. ஸோ சந்தீப் சர்மாவோட பவுலிங் ஆப்ஷன். ஸோ இங்கே வந்து ஒரு நாள் நாலு, இரு நாள் பன்னெண்டு ஓவர். அண்ட் சோப்ரா ஆர்ச்சர் நாலு, நியூ பாலில் ரெண்டு, டெத்தில் ரெண்டு, ஸோ பன்னெண்டு. அண்ட் மீதம் இருக்கக்கூடிய நாலு நம்ம சொன்னாப்புல ஃபசல் ஃபரூக்கிக்கு பதிலாக அசரங்கா வந்தால் நாலு, இல்லை ஃபசல் ஃபரூக்கி இருந்தாருன்னா அவர் நாலு போடுவார். ஸோ இன்கேஸ் ஃபசல் ஃபரூக்கி அடி வாங்கினால் ரியான் பராக் கேப்டன், அவர் ஒன்று அல்லது ரெண்டு ஓவர் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு கொல்கத்தா நைட் ரைடர்ஸை பொறுத்தளவு Venkatesh Iyer and de Kock. So players மாற்றிருக்கலாம், but ஓப்பனிங்கை பொறுத்தளவு டீகாக் அண்ட் சுனில் நரேன் தான் இறங்க போகிறாங்க, மாற்று கருத்தே வேணாம். அண்ட் ஒன் டவுனில் அஜிங்க்யா ரஹானே வருவார். அதுக்கப்புறம் வெங்கடேஷ் ஐயர் ஃபோர்த் டவுனில், அப்புறம் ரிங்கு சிங், அங்கிஸ் ரகுவன்சி, சுனில் நரேன், ஆண்ட்ரே ரசல், ரமதீப் சிங். இந்த ஸ்பென்சர் ஜான்சனுக்கு பதிலாக ஆண்ட்ரிக் நோர்கியா உள்ளே வருவார் அப்படிங்கிற மாட்டம் ஒரு பேச்சு அடிபடுது. ஸோ அவருக்கு பதிலாக இன்னொரு ஃபாரினரான ஆண்ட்ரிக் நோர்கியா உள்ளே வருவார். ஹர்தீஷ் ராணா அண்ட் வருண் சக்கரவர்த்தி. ஸோ இவங்களோட பிளேயிங் லெவன் இதுவாக தான் இருக்கும். ஸோ அந்த இம்பேக்ட் சப்பை பொறுத்தளவு யார் உள்ளே வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பவுலிங், அந்த ஃபர்ஸ்ட் பவுலிங் போட்டால் மேபி ஒரு எக்ஸ்ட்ரா பவுலர் எடுத்துகிட்டு வரலாம், அல்லது செகண்ட் பே பேட்டிங் ஃபஸ்ட்டாக ஆடினாங்க அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரா பேட்ஸ்மேனை ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ மேட்ச் சுச்சுவேஷனுக்கு தகுந்தாப்புல கொல்கத்தாவை பொறுத்தளவு நம்ம கிளியராக சொல்ல முடியாது. பட் இதே ஆர்ஆர்னா சஞ்சு சாம்சன் தான் உள்ளே வர போகிறார் அப்படிங்கிறது தெரியும். பட் கொல்கத்தாவை பொறுத்தளவு சொல்ல முடியாது. இப்போ சந்தீப் சர்மா ஃபஸ்ட்டு பவுலிங்லாம் லைனப்பில் இருப்பார். இதே வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் சாம்சன் இருப்பார். அண்ட் இப்போ அந்த ஒரு இம்பேக்ட் பிளேயராக சந்தீப் சர்மா உள்ளே வருவார். பட் கொல்கத்தாவை பொறுத்தளவு எந்த பிளேயர் வெளியே போவாங்க, எந்த பிளேயர் உள்ளே வருவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரிய வரல. ஸோ அதனால் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ அடுத்தபடியாக நம்ம டீம் ப்ரெடிக்ஷனில் டேரெக்டாக போக போகிறோம். ஸோ எந்த பிளேயர்ஸை நம்ம எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். முதலாவது நம்ம என்ன பார்க்கணும்னா விக்கெட் கீப்பர். ஸோ இதில் ரெண்டு விக்கெட் கீப்பர்ஸ் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த opening ஸ்லாட்டில் வர போகிறாங்க.
आपका स्वागत है ड्रीम इलेवन के thirty three sixty three ninety three challenge में। हर रोज
Samson and de Kock. So Dhruv ஜோரலை விட்டுருங்க. Previous game Samson and Dhruv Jurel against S R H நல்லா பண்ணாங்க, அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் முடிஞ்ச ஒரு விஷயம். பட் நம்ம இப்போ பார்க்கும்பொழுது ஓப்பனிங்கில் டீகாக் அண்ட் சாம்சன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாம்சன் ஒரு இம்பேக்ட் சப்பாக வர போகிறாரு, கேப்டன் பண்ணல, ஃப்ரீயாக தான் ப்ளே பண்ணுவார். ஸோ அவருக்கு அகெயின்ஸ்டாக யார் பவுலிங் வருவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நியூ பாலை பொறுத்தளவு ஒரு ஹர்ஷித் ராணா பண்ணுவார், அல்லது ஆண்ட்ரிக் நோர்க்கியா உள்ளே வந்தால் பண்ணுவார். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா I think Sanju சாம்சனை பொறுத்தளவு ரொம்ப முக்கியமான பிளேயராக இருப்பார். ஸோ அவரை பொறுத்தளவு நீங்கள் ஷியோராக பிக் பண்ணிக்கோங்க. பட் என்ன ஒரு விஷயம்னா, அவர் ஒரு இம்பேக்ட் சப்பாக வரும்பொழுது பேட்டிங்கில் ரன்ஸ் அடித்தா மட்டும்தான், இல்லை அப்படின்னா பெரிய பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Next de Kock and Dhruv Jurel. So என்னைய பொறுத்தளவு துருக் ஜோரலை நீங்கள் எடுக்கலாம், பட் டீகாக்கை நான் எடுக்க மாட்டேன். ஏன்னு சொல்கிறேன்னா, டீகாக்கை பொறுத்தளவு அந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்போ இதுக்கப்புறமா ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் பெருசாக எந்த ஒரு லீக்ஸ்லையும் ப்ளே பண்ணல, நல்ல ஃபார்ம்லேயுமே அவர் இல்லை. ஸோ டீகாக்கை பொறுத்தளவு அந்த நியூ பால்லேயே அந்த பவர் பிளேக்குள்ளேயே விக்கெட் கொடுக்கலாம். ஸோ இந்த சைடு பவுலிங் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தீப் சர்மா போடுறாரு, சோப்ரா ஆர்ச்சர்லாம் ஒரு ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் போடும்பொழுது நல்ல ஒரு பவுல்ஸ் ஒரு ஷார்ட் பால் போட்டார் அப்படின்னா மாட்டத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ டீகாக் வேணாம். அந்த விக்கெட் கீப்பிங் ஸ்லாட்டை பொறுத்தளவு சாம்சன் அண்ட் துருக் ஜோரலுக்கு போகலாம். அனதர் ஒன் ஜெய்ஸ்வாலை பிக் பண்ணிக்கோங்க. எப்படியா இருந்தாலுமே ஒரு நல்ல பிளேயர், ப்ரீவியஸ் கேம் அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஓகே, பட் நல்ல குவாலிட்டி பிளேயர், ரன்ஸ் வரும். ஸோ கம்பல்சரி பிக் பண்ணிக்கோங்க. அண்ட் வெங்கடேஷ் ஐயரை பொறுத்தளவு பெருசாக ஒன்றும் பண்ணலை, பட் அவரை எடுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு பணம் அப்படிங்கிறது அதிகமாக கொடுத்து எடுத்திருக்காங்க, இருபத்தி மூணு கோடி கொடுத்து. ஸோ அந்த அளவுக்கு ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா என்னையை பொறுத்தளவு கிடையாது. ஸோ நல்ல ஃபார்ம்லேயுமே கிடையாது. ஸோ அகெயின்ஸ்ட் ஒரு தீக்ஷனாவாக இருக்கட்டும், ஒரு அஸ்ராங்காவுக்கு அகெயின்ஸ்டாக அவர் கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே தெரியும். ஸோ அதனால் நம்ம வெங்கடேஷ் ஐயரை இந்த கேமில் நான் எடுக்க போகிறதில்ல. அண்ட் கீழே இருக்கக்கூடிய பத்தொம்போது சதவீதத்தில் இருக்கக்கூடிய ரிங்கு சிங் எனக்கு ஏதோ இந்த கேமில் பண்ணுவார்னு தோணுது. அண்ட் அஜிங்கிய ரஹானேவும் இந்த கேமில் நான் எடுக்க போகிறதில்ல. பட் இந்த விஷயம் என்னென்னா, ஆல்ரெடி அவர் ராஜஸ்தான் ப்ளே பண்ணியிருக்கார், பட் அது வேறு பவுலிங் அட்டாக், இப்போ இருக்கக்கூடிய பவுலிங் லைனப் வேறு. அண்ட் தீக்ஷனா அஸ்ரங்காலாம் வரும்பொழுது அந்த மிடில் ஓவர்ஸில் அஜிங்கிய ரஹானே ஒன் டவுன்லேயே வராரு அப்படிங்கும் பொழுது, ஸோ அஸ்ரங்காவோட அந்த கூகுளிஸ் அண்ட் பிச்சு ஸ்லோ ஆடும்போது இன்னமும் பால் கீழே போயிடும், பேட்டை எதிர்பார்த்த அளவுக்கு வராது பால் அப்படிங்கிறனால. ஸோ ரஹானேலாம் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ பேட்டிங் ஸ்டைலையுமே கூட கொஞ்சம் மாற்றிருக்காரு, அடிச்சு ஆடுறாரு, நின்று ஆட பார்க்கல. ஸோ அப்படிங்கும்போது எப்போ வேணுமாலும் அவரோட பேட்டிங்கில் விக்கெட் போகும். ஸோ எனக்கு எதுவும் அந்த பத்தொம்போது சதவீதத்தில் இருக்கக்கூடிய ரிங்கு சிங்கை எடுத்தால் ஏதோ பர்ஃபார்மன்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ என்னையை பொறுத்தவரை ரிங்கு சிங் சைடு நான் போகிறேன். பட் அவரோட சதவீதம், அவர் எடுத்திருக்கக்கூடிய பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. Next allrounder Russell and Narine கண்ணை மூடிட்டு நம்ம பிக் பண்ணக்கூடிய பிளேயர்ஸாக இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஓவர்ஸ் அண்ட் பேட்டிங்கில் கான்ட்ரிபியூஷன் இருக்கும். அண்ட் நரைனை பொறுத்தளவு நம்ம சொல்லவே தேவையில்லை, ஏன்னா அவர் பவர் பிளேக்குள்ளேயே ஆடும்பொழுது அவரோட பேட்டிங் தெரியும், அடிச்சுன்னா ஆட போகிறார், எந்த ஒரு பாலுமே அவர் நின்று ஆட போகிற கிடையாது. ஸோ ரன்ஸ் நம்ம சொல்ல முடியாது இவ்வளோ அடிப்பார்னு, பட் பவுலிங்கில் ரெண்டு விக்கெட்னாச்சும் எடுத்து கொடுக்கலாம். அண்ட் ரசலை பொறுத்தளவு ப்ரீவியஸ் கேம் ஒரு ஃபெயிலியர், பட் அகெயின் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா வெயிட் பண்ணி பார்க்கணும்.
எப்படியா இருந்தாலுமே ரசலை பொறுத்தளவு ஒரு மூணு அல்லது ஒரு நாலு ஓவர் போட்டுருவார் எப்படியா இருந்தாலும். ப்ளஸ் பேட்டிங்கில் மாட்டிருச்சு அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ ரசலையும் பிக் பண்ணிக்கோங்க. அண்ட் கீழே பொறுத்தளவு ரியான் பராக் கேப்டன். ஸோ கேப்டனாக ஃபஸ்ட்டு கேமில் நல்லா பண்ணல, பட் இந்த கேமில் அவர் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க தான் பார்ப்பார். ஸோ அவரை பிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அசரங்கா இப்பொழுது வரையிலும் நமக்கு சந்தேகத்தில் தான் இருக்கிறார், அவர் யாருக்கு பதிலாக உள்ளே வர போகிறாருன்னு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த பிளேயர்லாம் அவங்க சொன்னதுக்கப்புறம் அசரங்கா அந்த லைனப்பில் நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா டேரக்ட் பிக்காக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மற்றபடி கீழே ரமதீப் சிங்கோ நிதிஷ் ராணா சைடு நான் போக போகிறது கிடையாது. பவுலிங்கை பொறுத்தளவு வருண் சக்கரவர்த்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வருண் சக்கரவர்த்தி நீங்கள் ஷுவராக பிக் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் துஷார் தேஷ்பாண்டே ரொம்ப முக்கியம். காரணம் துஷார் தேஷ்பாண்டே டெத்தில் போடுவார். ஆர்ஆர் ஃபர்ஸ்ட் பவுலிங்லாம் போட்டுச்சுன்னா துஷார் தேஷ்பாண்டே கிட்ட குறைஞ்சபட்சம் ரெண்டு விக்கெட் இருக்கும், அதுக்கு மேலேயும் போகலாம். அண்ட் வருண் சக்கரவர்த்தி சொல்லவே தேவையில்ல, அந்த சைடு இருக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்பின்னர். அண்ட் ரீசெண்டாக இந்தியன் சைடு இன்டர்நேஷ்னல் சைடும் சூப்பராக பண்ணியிருக்காரு அப்படிங்கும்பொழுது ஸோ நல்லா ஃபஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தார். பட் ஃபஸ்ட்டு கேமில் கொஞ்சம் அடி வாங்கிட்டார். பட் இருந்தாலுமே என்னையை பொறுத்தளவு வருண் சக்கரவர்த்தி இந்த கேமில் த்ரெட்னிங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. So Tushar Deshpande and Theekshana new பாலில் போடும் பொழுது அகெயின்ஸ்ட்டு ஒரு சுனில் நரேனா இருக்கட்டும், டீகாக் அகெயின்ஸ்டாக சரி விக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இவரோட நாலு ஓவரில் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு விக்கெட் வரையிலுமே நான் எடுப்பார் அப்படிங்கிற மாட்டம் தெரியுது. ஸோ அதனால் தீக்ஷனாவை நான் எடுத்துக்கிறேன். இப்போ டோட்டலி நைன் பிளேஸ் பிக் பண்ணியாச்சு. அப்படி சாரி டென் பிளேஸ் பிக் பண்ணிட்டோம். ஸோ பேட்டிங் அண்ட் பவுலிங் எல்லாம் கவர் பண்ணி எடுத்திருக்கோம். அண்ட் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா பிளேயர், நீங்கள் பவுலிங் சைடு போகலாமா, ஆல்ரவுண்டர் சைடு போகலாமா, பேட்டிங் சைடு போகலாமான்னு யோசிக்கணும். பட் இந்த இடத்துல இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா பிளேயர்ஸ் ஆஃப் அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் அந்த ஒரு பிளேயரை நீங்கள் டீகாக் சைடு போவீங்களா, ஐயர் வெங்கடேஷ் ஐயரா, அஜிங்க்யா ரெஹானாவா, சிம்ரன் ஹெட்மயரானு இந்த நாலு பேர்த்தில் ஒரு பிளேயரை நீங்கள் முடிவெடுக்கணும். ஸோ நியூ பாலை பொறுத்தளவு பிச் கண்டிஷனில் நான் சொல்லியிருந்தேன், அந்த மூவ்மெண்ட் இருக்கும்போது அப்படிங்கும்பொழுது அந்த டாப் ஆர்டர் கொஞ்சம் கஷ்டப்படலாம். ஸோ டீகாக் கொஞ்சம் கஷ்டப்படுவார், அவர் நல்ல ஃபார்ம்லேயும் இல்லை. ஸோ அவரை விட்டுறலாம். வெங்கடேஷ் ஐயர் நல்ல ஃபார்மில் கிடையாது. அஜிங்க்யா ரெஹானேவா, சிம்ரன் ஹெட்மயரா. ஸோ இந்த இடத்துல ஒரு ரிஸ்க்காக நம்ம பார்க்குறது அஜிங்க்யா ரெஹானாவை பார்க்கலாம். பட் பர்சன்டேஜ் வைஸ் ஹையாக இருக்கிறாரு, பயப்படாமல் எடுங்க. நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தேன்னா அவர் கொஞ்சம் அட்டாக்கிங் மூடில் போவார், அவுட் ஆயிடுவார் பட் சொல்லியிருந்தேன். பட் இருந்தாலுமே எடுத்து வைக்கலாம், நல்ல ஃபார்ம்லையும் இருந்திருக்காரு. ஸோ பர்சன்டேஜ் ஹையாக இருக்குது, அவர் எடுத்து ஃபெயிலியர் ஆனால் கூட பெருசாக நம்ம டீம் அஃபெக்ட் பண்ணாது. ஸோ அஜிங்க்யா ரெஹானாவை இந்த இடத்த எடுத்துக்கலாம். ஸோ இப்போ கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் பதினோரு பிளேயர் நம்ம எடுத்தாச்சு. அந்த கேப்டன் வைஸ் கேப்டன் முதலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைஸ் கேப்டனோ அல்லது கேப்டனோ கூட ஃபெயிலியர் ஆகி இன்னும் ரெண்டோ ஒரு பிளேயர் நம்ம டிஃப்ரென்ஷியல் பிக்காக ட்ரை பண்ணி வின் பண்ணிடலாம். பட் இப்போ கேப்டன் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா டோட்டல் டீமே ஃப்ளாப் ஆயிடுது. ஸோ ரொம்ப முக்கியம். கேப்டனை பொறுத்தளவு இந்த கேமில் நான் நரேனுக்கு போக மாட்டேன். பேட்டிங்கில் எனக்கு ஏதோ பெருசாக வராது, பவுலிங்கில் மட்டும்தான் நான் எதிர்பார்க்குறேன். ஸோ தீக்ஷ்ணாக்கு அகேன்ஸ்டாக அவர் அவுட் ஆயிடுவார் அப்படிங்கிற மாட்டேன் எனக்கு தோணுது, ரெக்கார்ட்ஸ் அதை தான் சொல்லுது.
ஸோ சுனில் நாராயண் விசியாக தான் போக போகிறேன், கேப்டனாக கிடையாது. அப்போ கேப்டனாக நீ யாருக்குடா போக போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னையே பொறுத்தளவு இந்த பர்டிகுலர் கேமில் நான் கேப்டன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்க போகிறேன். ஸோ ஜெய்ஸ்வால் சைடு கேப்டன் போய்க்கிறேன். ஸோ கேப்டனாக ஜெய்ஸ்வாலையும் அண்ட் வைஸ் கேப்டனாக சுனில் நாராயணும் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு நரேன் தான் ப்ரைமரி அந்த ஒரு முதலிடத்தை பெறுவார் அந்த கேப்டனோட சதவீதத்தில். பட் எனக்கு ஏதோ வேணாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ கேப்டன் ஜெய்ஸ்வாலையும் வைஸ் கேப்டனாக சுனில் நரேனையும் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டீம் தான் நான் ஃபைனலாக கொடுப்பேனான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு ரொம்ப கம்மி. நம்ம லைனப்லாம் வந்ததுக்கப்புறம் ஏழரைக்கு ஏழு மணிக்கு அப்புறம் தான் டாஸ் போட்டு லைனப் தெரிய வரும். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல டீமை எடுத்து டெலிகிராமில் அப்லோடு பண்ண போகிறோம். நீங்கள் ஃபைனலாக அதுலேயும் தெரிஞ்சுக்கலாம். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க்கும் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். ப்ளஸ் நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க அண்ட் கமெண்ட் செக்ஷன்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டுக்கும் நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அல்லது இந்த வீடியோ பற்றி எதுவும் சந்தேகம் இருந்தாலும் மறக்காமல் நீங்கள் கேட்கலாம். அதற்கான ரிப்ளையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்க பார்க்குறேன். ஸோ அடுத்த ஒரு ப்ரெடிக்ஷனில் பார்ப்போம் கைஸ். Bye bye.